வெயில் காலம் வந்தாலே தர்பூசணி, மாம்பழம் இந்த மாதிரி பழங்கள் தான் நம்ம நினைவுக்கு சட்டுன்னு வரும். இனி அந்த பட்டியல்ல முலாம்பழமும் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். முலாம்பழம் ஊட்டச்சத்துக்கள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பழம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ உடலை குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு அப்புறம் டைரூட்டிக் பண்புகளை கொண்டது அப்படிங்கிறது இந்த உடலை நீரோற்றமா வச்சிருக்கிறதோட உடல் நச்சுக்களையும் வெளியேற்றுது. இன்னும் இன்னும் இந்த நிறைய நன்மைகள், அதுவும் 13 நன்மைகள் என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோவை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. முலாம்பழம் ஆயுர்வேதத்துல மதுபலா அப்படின்னும் அழைக்கப்படுது. இதோட நன்மைகள் கணக்கிலே அடங்காதுன்னு சொல்லலாம். இனிப்பான சுவையில சாப்பிட்ட உடனே புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய பழங்க இது. கோடைக்கால தாகம் தீர்க்கக்கூடிய முலாம்பழம் நீரிழிவு கட்டுக்குள்ள வைக்கிறத தொடங்கி எடை இழப்பு வரைக்கும் நம்ம சாப்பிட்டு செய்யக்கூடிய நிறைய குணங்களை கொண்டதுங்க இது. குறைஞ்ச கலோரி இருக்கக்கூடிய நார்ச்சத்து மிகுந்த இந்த பழம் சருமத்துக்கும் அற்புதங்களை அள்ளித்தருது. இந்த முலாம்பழம் சாப்பிடுவதால உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல விளக்கமா பார்க்கலாம். நீர்ச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்பு, அதுக்கப்புறம் வைட்டமின் ஏ, சி, பி குழுமம், தாதுக்கள்ல காப்பர், மெக்னீசியம், மாங்கனீஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துத்தநாகம் மற்றும் கால்சியம், பொட்டாசியம், கரோட்டின் இது எல்லாமே இதில் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ முலாம்பழத்தில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கு. கோடை காலங்களில் நீரிழப்பை தடுக்கவும் உடல் நீர்ச்சத்தோடு இருக்கவும் இந்த பழம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அதிக வெப்பநிலை கொண்ட கோடையில நம்மளோட உடலை குளிர வச்சு உடலை குளிர்ச்சிப்படுத்துறது இந்த பழத்துக்கு பெரிய பங்கு இருக்கு. ஸோ நீர்ச்சத்தோட இதுல அடங்கி இருக்கக்கூடிய முக்கிய வைட்டமின்கள், அதுக்கப்புறம் தாதுக்கள், உடலுக்கு தேவையான தாதுக்களும் இதுல அடங்கி இருக்கு. முலாம்பழம் நீர்ச்சத்து மிக்கதுங்க. சருமத்தை நீரேற்றமாக வச்சிருக்க உதவுது. அது மட்டும் இல்ல, முலாம்பழம் விதைகள் நிறைய விஷயத்துக்கு குறிப்பா பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இதுல கிடைக்குது. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ, சி மற்றும் இ போன்றவை சருமத்தை சேதப்படுத்தும் நிறைய காரணிகளிலிருந்து உங்களை சருமத்தை பாதுகாக்கும். ஸோ இது எல்லாமே கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிப்பதால சருமம் வயதாகக்கூடிய தோற்றம் தடுக்கப்படுது. அடுத்து கண்ணுக்கு மிகச்சிறந்த ஆரோக்கியம் தரக்கூடிய உணவா முலாம்பழம் கருதப்படுது. இதுல முலாம்பழத்துல வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைஞ்சிருக்கிறதால இது கண் பார்வை மேம்படுத்தவும் கண் புரை போன்ற பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. அடுத்து தூக்கமின்மை. ஸோ தூக்கம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மன அழுத்தம், அதுக்கப்புறம் அந்த கேட்ஜெட் சாதனங்களை பயன்படுத்துறது, பணி சுமை காரணமா ஷிஃப்ட் வேலை அப்படின்னு நிறைய பேத்துக்கு தூக்கம் இல்லாம போகுது. ஸோ இதை சாப்பிடும்போது அந்த நிலை நம்மளுக்கு நல்லபடியா ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது நரம்புகள் மற்றும் தசைகளை தளர்ச்சியை அந்த சீரான தூக்கத்துக்கு வழிவகுக்குது இந்த முலாம்பழம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இதை சேர்த்துக்கலாம். முலாம்பழத்துல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், குறிப்பா வைட்டமின் சி இருக்குதுல. இது வெள்ளை ரத்த அணுக்களோட உற்பத்தியை தூண்டுவதால உடல்ல நோய் தொற்று ஏற்படாம எதிர்த்து போராட உதவுது. ஸோ இதுல இருக்கக்கூடிய எலாஜிக், அதுக்கப்புறம் காப்பிக் அமிலம் போன்ற இந்த ஆக்சிஜனேற்றங்கள்லாம் பார்த்தோம்னா உடல்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ்களை அந்த செல்ஸ்களை வெளியேற்ற உதவுது. தொற்று நோய்களோட தாக்கம் இருக்கிறவங்க அப்பப்போ முலாம்பழம் சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கலுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மலச்சிக்கலுக்கு மருந்துகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை சேர்த்துட்டு வரலாம். நார்ச்சத்து நிறைஞ்ச இது குடல் ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாத ஒண்ணுங்க. ஸோ இது மலத்தை இலக்கி மலச்சிக்கல்ல இருந்து விடுபட ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வயித்தை அமைதிப்படுத்துறதுக்கு, குளிர்ச்சியான விளைவை, குடல் இயக்கத்தை சீராக்கிறதுக்கு இந்த பழம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சர்க்கரை நோய்கள்ல இருந்து குறிப்பா வாழ்நாள் முழுக்க ரத்த சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த முலாம்பழத்துல பொட்டாசியம் சத்து நிறைஞ்சு காணப்படுறதால பொதுவா பொட்டாசியம் உடல்ல ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இந்த பழத்தை நாம டெய்லியும் உணவுல சேர்த்துக்கிறப்போ நம்மளோட உடல்ல ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள கொண்டு வருது. முலாம்பழத்துல இருக்கக்கூடிய அடினோசின் ரத்தத்தை வந்து பார்த்தோம்னா மென்மையாக்கக்கூடிய பண்புகள் கொண்டது. இதனால நம்மளோட உடல்ல இதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை குறைக்க இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இதோட விதைகள்ல ஒமேகா 3 கொழுப்புகள் அமிலங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆரோக்கியமான கொழுப்பு ஒட்டுமொத்த இதய ஆரோக்கியத்தையும் ஆதரிக்கவும் அதிகரிக்கவும் செய்யுது. இதை தசைகளை வந்து தளர்வதன் மூலமா வந்து இது பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு அபாயத்தை குறைக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. மன அழுத்த பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த முலாம்பழம் ஒரு சிறந்த நிவாரணியா கருதப்படுது. இந்த பழத்தை அவங்களோட உணவுல சேர்த்துக்கிறது மூலமா இது நம்மளோட மூளைக்கு ஆக்சிஜன் ஓட்டத்தை வந்து அதிகரிக்க செயல்படுது. இதனால நம்மளோட உடல் அதிக ஓய்வெடுக்கவும் நாம செய்யக்கூடிய காரியங்கள்ல அதிக கவனம் செலுத்தவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. குறிப்பா வந்து ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்களுக்கு பழகிட்டு வந்துட்டு இருக்கோம். இதனால உடல் பருமன் இல்ல எடை அதிகரிப்பு இந்த மாதிரி காரணங்களால வந்து நிறைய பிரச்சனைகள் உடம்புல வருது. ஸோ எடை இழப்புக்கு உதவுறதுக்கு இந்த பழம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பா கர்ப்ப காலங்கள்ல இது சேர்த்துக்க வேண்டிய ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய ஃபோலேட் உள்ளடக்கம் கருவுக்கு மேலும் நன்மை தான் கொடுக்குது. ஸோ கர்ப்பகால தொற்று நோய்க்கு எதிரான வைட்டமின் சி உள்ளடக்கியது. கர்ப்பிணி உடல்ல சோடியம் தக்க வைப்பை வந்து அகற்றவும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, மருத்துவரோட அறிவுரைப்படி கண்டிப்பா நம்ம இந்த பழத்தை வந்து கர்ப்பிணி பெண்கள் குறிப்பா அவங்க சேர்த்துக்கலாம் அவங்களோட ஆலோசனைப்படி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.